Mayiladuthurai மாவட்டம் மயிலாடுதுறை தலைமை அஞ்சலகம் முன்பு அதானி குழும நிறுவனங்களின் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரிக்க வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு.
மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் நடைபெற்ற போராட்டத்தில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினர். இப்போராட்டத்தில் பல ஆண்டுகளாக நீடித்து வரும் மணிப்பூர் கலவர சூழல் குறித்து நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வலியுறுத்தியும், விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டத்தை தடுக்க தவறிய இந்திய நாட்டின் மத்திய பாஜக அரசை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
விஷம் போல ஏறி வரும் விலைவாசி உயர்வை அமைத்திடு, அமைத்திடு, அமைத்திடு. நாடாளுமன்றத்தில் விவாதிக்க அனுமதி, அனுமதி. எதிர்கட்சிகளை அனுமதி. விஷம் போல் ஏறி வரும் விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த மோடி அரசே, மோசடி அரசே, விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் ஆர் கே பானு.